திமுக தொண்டர்களுக்கு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணி தன் கையால் பரிமாறிய விழுப்புரம் எம்எல்ஏ லட்சுமணன் தொண்டர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளராக லட்சுமணன் எம்எல்ஏ திமுக தலைமை கழகம் மூலம் நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ தலைமையில் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதையொட்டி கட்சியை நிர்வாகிகளை வரவேற்பதற்காக செண்டை மேளங்களை கொண்டு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த கூட்டம் முடிந்தவுடன் நிர்வாகிகளுக்கு கெடா விருந்து பிரியாணி ஏற்பாடு செய்யப்பட்டது. பங்கேற்ற நிர்வாகிகளுக்கு மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ தனது கையால் பரிமாறியதோடு அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் கைகளை கொடுத்து வீட்டிற்கு பத்திரமாக செல்ல வேண்டும் என்று கூறி பாதுகாப்பாக அனுப்பி வைத்தார். புதிய மாவட்ட செயலாளரின் இந்த அரவணைப்பை பார்த்து நிர்வாகிகள் நெகிழ்ச்சி பொங்க வீடுகளுக்கு மகிழ்ச்சியாக திரும்பிச் சென்றனர்.